வணக்கம். எல்லாரும் இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. இன்னும் கொஞ்சம் நிறைய நல்லா பார்த்து எனக்கு அபிப்பிராயம்லாம் சொல்லுங்கள். நான் மாற்றிக்கிறது செய்கிறது அதுக்கெல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா இது பண்ணிப்பேன். யாராவது கொஸ்டின் வேணும்னு கேட்டிங்கன்னா கூட அதுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பதில் சொல்லலாம். அதனால் நீங்கள் என்னோட கொஞ்சம் கான்டாக்டில் இருந்து எந்தெல்லாம் ஷேர் பண்ணிட்டு செஞ்சோன்னா நல்லாயிருக்கும். இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் வந்து எல்லாருக்கும் பிடிச்சது சீரியல். சீரியல் பார்க்காத லேடிஸே இருக்க மாட்டா. அதுவும் வயசானவாளுக்கு இருக்கிற ஒரே பொழுதுபோக்கு சீரியல் பார்க்குறது தான். ஒன்று பெருமாள் பிள்ளையார் அது மாதிரி பார்ப்பா, இல்லை சீரியல் பார்ப்பா. அந்தந்த டயத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு எல்லா சேனல்லையும் சீரியல் வருது. ஒன்றில் கூட சீரியல் வராத சேனலே இருக்காது. எல்லா சேனல்லையும் சீரியல் வருது. சிலதெல்லாம் ரொம்ப நல்லாவும் இருக்குது, சிலது கொஞ்சம் இதுவாக இருக்குது. சீரியல் நம்ம ஏன் சீரியல் பார்க்குறதுக்கு ஆசைப்படுறோங்கிறதுக்கு முக்கிய காரணம் தியேட்டருக்கு போகவே முடியறதில்லை இப்போல்லாம். இப்போ தியேட்டருக்கு போகுதுன்னா ரொம்ப செலவு. அப்புறம் நமக்கு ஒருத்தர் ஆக்ஷன் போக வேண்டியிருக்கு. அங்கே வந்து அப்போ மாதிரி இல்லை தியேட்டர். இந்த நின்னோம் க்யூவில் நின்னோம் டிக்கெட்டை வாங்கிட்டோம், உள்ளே ஒரு சேரை பார்த்து உட்காந்தோன்னு இல்லை. ஆன்லைனில் புக் பண்ணிக்கணும், அங்கே போய் செல்ஃபோனை காமிக்கணும், கடகடன்னு உள்ளே அனுப்புகிறான். ஒரே இருட்டு, படிக்கடியெல்லாம் ஏறவும் முடியல, எங்கே இருக்குது என்னன்னு ஒன்றும் தெரியல. அப்போல்லாம் அழகாக ஒரு டார்ச்சை வச்சுன்னு சீட்டு காமிப்பா, அங்கே போய் உட்காருவோம். இன்டர்வெல்லில் ஏதோ ஏதாவது ரெண்டு வித்துன்னு வருவா, எல்லாம் பண்ணுவாள். அந்த கான்செப்டே போயிடுது. இப்போ எல்லா இடத்துலையும் மால் இருக்குது, அங்கே 7-8 தேட்டர் இருக்குது. அதில் நாம் ஏதானும் ஒரு விரும்பி சினிமாவுக்கு போவோன்னு பார்த்தா அது போன வாரத்தோடு முடிஞ்சு போச்சு, இந்த வாரம் வேறு படம்னு விட்றான். அது ஒரு வாரம் கூட அதில் போக மாட்டேங்கிறது. அந்த படத்தை பற்றிய ரிவ்யூ வந்து நல்லா இருக்குன்னு தெரிஞ்சு நாம் போகிறதுக்குள்ளே படம் முடிஞ்சு போயிடுறது. ஸோ அதனால் அதில் அந்த ப்ராப்ளத்துலேருந்து விடுபடுறதுக்காக எல்லோரும் இப்போ சீரியலுக்கு வந்துட்டோம். சீரியல் தான் நல்லாவும் இருக்குது, பார்க்கவும் சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப அடிதடி, ரொம்ப இது கத்தி குத்து ரத்தம் அந்த மாதிரியெல்லாம் இல்லை. ஓரளவுக்கு எல்லா சீரியலுமே ஃபேமிலி பேஸ்டாக நல்லா பண்ணுறான், எல்லாருக்குமே நல்லா இருக்குது. என்ன நான் வந்து இவரும் நான் எல்லோரும் கோவா போயிருந்தோம் ஒரு தூரம் இந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவல் போது. அப்போ எங்களோட ஒருத்தர் வந்து தமிழ்மணின்னு, அவர் தான் சொன்னார், சன் டிவியில் அவர் தான் முதல்ல சீரியல் பண்ணாராம். அதுக்கு முன்னாடி ஹிந்தியில் நிறைய சீரியல்லாம் வந்துருந்தது. பட் தமிழில் வந்து 11:30க்கு என்னமோ அவர் வந்து ஸ்லாட் வாங்கி மங்கைங்கிற சீரியல் பண்ணார். அதனால் நல்லா அந்த சீரியலே நல்லா போச்சு மங்கைன்னது. அதனால் எல்லாருக்குமே சீரியலுக்கு போயிட்டோம் நம்ம எல்லாருமே. இப்போ இதில் வந்து எனக்கு நிறைய சீரியல் ரொம்ப பிடிக்கும். மெட்டி ஒலி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போவும் போட்டால் இன்னொரு தூரம் பார்த்துட்டுருப்பேன். அதே மாதிரி கோலங்கள் அதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவள் ஆக்டிங் ஆகட்டும் இதாகட்டும் எல்லாமே அப்படியே நேச்சுரலாக நல்லாயிருக்கும். இப்போ இருக்கிறதுல வந்து எனக்கு பிடிச்சது வந்து சிறகடிக்க ஆசை. சிறகடிக்க ஆசையில் என்னென்னா எல்லாருமே அப்படியே அவாளாவே அவாவாக மாறிடுறான். அதாவது ஓவர் ஆக்டருமே இல்லை, ஆக்டிங்கிற மாதிரியே இல்லை. இவனா இவ அவ்வளோ அந்த மாதிரி அந்த ரோலை அவ்வளோ அழகாக பண்ணுறான். நடிக்கிற மாதிரியே இல்லை ஒருத்தரும். டப்பிங் ஆகிட்டோம், வாய்ஸ் ஆகிட்டோம், எல்லாம் ரொம்ப கிளியராக நல்லா இருக்குது. அந்த பாட்டின்னா அந்த பாட்டி கேரக்டர் எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்க, கோபம் தாபம் அந்த இதெல்லாம் அவ்வளோ நல்லா காமிக்கிறார். அதே மாதிரி இதில் என்னென்னா ஹீரோ ஹீரோயினாக நடிக்கிறது கொஞ்சம் ஈஸி, அவளுக்கு நல்ல ரோலாக இருக்கும் நல்லா. பட் இந்த வில்லனாக நடிக்கிறவா வில்லியாக நடிக்கிறவாளுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா முகத்தில் நல்லவாளுக்கு உண்டான இதோ பாவத்தையும் வச்சுண்டு உள்ளுக்குள்ளே அந்த விஷமத்தையும் வச்சுண்டு நடிக்கணும். அதில் இந்த சிறகடிக்க ஆசையில் அந்த ரோகிணிங்கிற கேரக்டரில் ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு சல்மான்னு பேர் நினைக்கிறேன், சரியாக பேர் தெரியல. அவள் ரொம்ப நல்லா பண்ணுறாள். அது ரொம்ப இன்டெலிஜென்ட்டாகவும் இருக்கா, அமைதியாக மூஞ்சியை வச்சுட்டுருக்கா. ஆனால் உள்ளுக்குள்ளே என்னென்ன மாதிரி பண்ணி தான் தப்பிச்சுக்கணும், எப்படி தன்னுடைய வில்லத்தனத்தை வெளியில் தெரியாத இருக்கணுங்கிறத பிரமாதமாக பண்ணுறாங்க. அது மாதிரி ரொம்ப நல்ல இதாக இருக்குது. அதில் இந்த செல்வம்னு ஒரு கேரக்டர் இத்தனைக்கும் அவருடைய ஃப்ரெண்டாக தான் வரேன். அவனும் நிதானமாக நன்னா பேசி நன்னா பண்ணி இது மாதிரி அந்த ரோலுக்கு எவ்வளவு முடியுமோ அதுக்கு என்ன மாதிரி இருக்கணுமோ அதெல்லாம் முத்துவோடைய ஃப்ரெண்டுன்னு வரான், அதுவும் பண்ணுறான். இந்த மாதிரி சீரியல் வந்து இப்போ வந்ததுனால எல்லாருக்கும் அது ஒரு பிடிச்சி போயிடுத்து. அதில் எல்லாரும் அதில் இப்போ நம்ம மூழ்கி இருக்கோம். 8 மணி 8:30 மணின்னா இந்த சீரியல், 9 மணிக்கு அந்த சீரியல், ஒரு 7க்கு ஆரம்பித்தோன்னா ராத்திரி 10 மணி மட்டும் ஒரு வரிசையாக ஏதாவது ஒரு சேனலில் எல்லாருமே சீரியல் பார்த்துன்னு இருக்கோம். இது ஒரு வளர்ச்சின்னு தான் நான் நினைக்கிறேன். சீரியலில் மெட்டி ஒலி ரொம்ப பிரசித்தம், ரொம்ப நல்லா போச்சு. அதில் அந்த அவ அப்பா கேரக்டர் அவ்வளோ நல்லா இருக்கும். நிஜமாவே 5 பொண்களை பெற்றவா எப்படி கஷ்டப்படுவாங்கிறத அவ்வளோ நல்லா இது பண்ணுவாள். அதில் வந்து இந்த மாமியார் கேரக்டரில் இந்த சாந்தி வில்லியம்ஸும் ரொம்ப நல்லா பண்ணுவாள். அது நிஜமாவே ஒரே கடுகடுகடுன்னு மூஞ்சி வச்சுன்னு தம் பிள்ளைய அவ மருமக கயிற்றின் வீட்டுக்கு அழிச்சுன்னு போடுவோம், தன்னை பிரிச்சுடுவோங்கிற அந்த இதை ரொம்ப நல்லா பண்ணுவோம். ரொம்ப ரொம்ப இதுவாக கரெக்டாக இருக்கும். நான் ஒரு தடவை சாந்தி வில்லியம்ஸோட ஃபோனில் பேசினேன். அப்புறம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது உங்கள் ரோலு, ஆனால் வில்லியாக பண்ணுறீங்களே அப்படின்னு. அதுக்கு அவங்க சிரிச்சுட்டு, நான் வந்து எம்என் நம்பியார் வந்து எனக்கு மாமா, அதனால வில்லி கேரக்டர் எனக்கு வந்துருச்சு போல இருக்குது, நல்லா வந்திருக்கு அப்படின்ட்டு சிரித்தாங்க. அது மாதிரி அந்தந்த கேரக்டரை உணர்ந்து அந்த மாதிரி அவ்வளோ நல்லா பண்ணால் தான் அந்த சீரியலும் எடுபடுறது, நமக்கும் அதை பார்க்குறதுக்கு ஒரு உற்சாகம், ஒரு இது எந்தூசியாஸ்டிக்லாம் வருது அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.
முன்னாடி வந்ததில் இந்த மர்ம தேசம் ரொம்ப நல்லா இருக்கும். அதில் இந்த விடாது கருப்பில் இது எல்லாம் அந்த ஊரில் இருக்க மாதிரியே இருக்கும். அந்த ஊர், அந்த ஆறு, அது எல்லாம் பண்ணி அந்த கருப்பன் நிஜமாகவே கருப்பன் சாமி இருக்கா மாதிரியே இருக்கும். அந்த கிராமத்தில் தேன் எடுக்கிறதுக்கு போகிறவா, இது பண்ணுறவா, அந்த கிராம மக்கள், அந்த கதை இந்திரா சௌந்தரராஜனுடைய கதை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அது விடாது கருப்புங்கிறத விடாத பார்த்தவாளாகவே நாங்கள் இருப்போம். நாங்களே கருப்பு விடாத கருப்பாக பார்த்துட்டு இருந்தோம். அப்படி வருது. நானும் எங்கள் அக்காவும் ஒரு மணிக்கு இது டெலிகாஸ்ட் பண்ணாக்கா அதுக்கு உட்காந்து பார்த்துட்டு இருப்போம். ஒரு தடவை அதை ரீடெலிகாஸ்ட் பண்ணால் மறுபடியும் சன் டிவிலேயும் இருந்தோம். அது நானும் அவளும் கரெக்டாக அந்த டயத்துக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து உட்காந்து அதை முழுக்க உட்காந்து பார்த்துட்டு இருப்போம். அது மாதிரி சீரியலில் நிறைய நல்ல நல்ல சீரியலாகவும் இருக்குது, நிறைய நன்னாவும் இருக்குது. அதனால் இப்போ சினிமா போகலையேங்கிற அந்த கவலை இல்லை, அது அந்த ஐயையோ போகணுமேங்கிற இது இல்லை. சினிமாவும் வருது, ஆனால் அதிலெல்லாம் என்னென்னா ஒரே விளம்பரம் வந்ததுனால முழுக்க பார்க்க முடியல. இதுவும் விளம்பரம் வருது, இருந்தாலும் இது நல்லா இருக்குது, பார்க்கறதுக்கு சௌகரியமாக நல்லா இருக்குது. ஸோ இதுவாகவும் இருக்குது, மனதுக்கு பிடிச்சதாக எல்லா சீரியலுமே நல்லா இருக்குது. இது ஒரு வளர்ச்சின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்மால் அங்கெல்லாம் போக முடியாததுக்கு டயத்தையும் நம்ம பாஸ் இது பண்ணிக்கணும். ஏன்னா வெறுமை போர் அடிக்கிறது ஒன்றும் பண்ண முடியல. வேலைகளை பண்ணுறத விட இது உட்காந்து பார்க்குறது செய்கிறது இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குதுன்னு எனக்கு. உங்களுக்கு என்னென்ன சீரியல் பிடிக்குமோ அதை பற்றி சொல்லுங்க, அதை பற்றி நான் அடுத்த தடவை அபிப்பிராயம் சொல்கிறேன். இதுவரையில் டிவி சீரியல்லாம் பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் என்னுடைய இதையும் பார்க்குறோம், அவளுக்கும் என்னுடைய நன்றி.